இது ஹண்ட்ரட் எம்எல் நம்ம மேஜிக் பெனாயில் எடுத்திருக்கோம். இல்லை,
ரெண்டு லிட்டர் வாங்கினாலே பெனாயில் பத்த மாட்டேங்குது, இவ்வளோ சின்னதாக கொடுக்குறீங்க.
இப்போ இது ஆக்சுவலாக ஒன்றுமே இல்லைன்னா இது அப்படியே இப்படி நீங்கள் போர் பண்ணிட்டு ஹண்ட்ரட் எம்எல்ல நீங்கள் மூணு லிட்டர் கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, ம் மூணு லிட்டர் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு மேலேயே பத்துங்கண்ணா. இது பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உப்பு கரை மாதிரி எல்லாம் இருக்குங்கண்ணா.
ஆமாம் ஆமாம். ம்
அது நீங்கள் வந்து லைட்டாக இப்படி ஸ்ப்ரே பண்ணிட்டு நார்மல் கிளாத் வச்சு நீங்கள் வைப் பண்ணி எடுத்துக்கிட்டாலே போதுங்கண்ணா.
ஆ ம்
இப்போ நம்ம கிச்சன் ஸ்லாப்லாம் ரொம்ப ஹெவியான ஆயில் கிரீஸு அது மாதிரி போகாத கரையெல்லாம் இருக்குங்கண்ணா.
ம்
இப்போ லைட்டாக நம்ம இப்போ ஸ்ப்ரே பண்ணிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நீங்கள் விட்டுட்டு அதை நீங்கள் அப்படியே வைப் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க. ம் ஓகே ஓகே. ஓகே.
இது வந்து கிளாஸு, டிவி, ஃப்ரிட்ஜ் டோர்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்கண்ணா,
அந்த கிளாஸி ஃபினிஷில் இருக்கிறது எல்லாமே யூஸ் பண்ணலாம்.
எல்லாமே நீங்கள் காருக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்கண்ணா. உங்களுக்கு வைப் பண்ணிட்டு நீங்கள் டிரைவ் பண்ணும்போது ரொம்பவே நல்லா இருக்குங்கண்ணா.
ஆ
மஸ்கிட்டோ ரிப்பலன்ட் ஸ்ப்ரே இது வந்து லைட்டாக நீங்கள் உங்கள் ரூமோட சைட்ல எல்லாம் அதை இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே போதுங்கண்ணா. உங்களுக்கு அந்த ஸ்மெல் இருக்கிற வரைக்குமே உங்களுக்கு கொசு வராதுங்க.
வராது.
இது வந்து ஃபேப்ரிக் ஒயிட்னருங்கண்ணா. இது ஆக்சுவலாக நம்ம துணி துவைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டீங்கன்னா ஒயிட் கிளாத்ஸ் ஆகட்டும் கலர் கிளாத்ஸ் ஆகட்டும் உங்களுக்கு வந்து நல்ல பிரைட்னஸ் கொடுக்கும்.
ஓகேங்க. ம் ஓகே ஓகே.
அது மாதிரி போகாத கரையெல்லாம் நல்லாவே போயிடும். இது வந்து ஃபேஸ் மாஸ்க்குங்கண்ணா, பவுடர் ஃபார்ம்ல இருக்கும்.
ம் ஓகே.
இது ஆக்சுவலாக என்னன்னா நீங்க வாட்டர்ல மிக்ஸ் பண்ணி இல்லைன்னா தயிர்ல அது மாதிரி மிக்ஸ் பண்ணி ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணலாம்.
ம்
பிரைட்னிங்க்கு கொஞ்சம் குழி குழியா இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது கிளியர் ஆக்கிரும்.
ஆமாம். ஆ
இது வந்து அண்டர் ஐ ரோல் ஆன். ஆக்சுவலாக நிறைய பேத்துக்கு இந்த கண்ணு கீழே கருப்பு இருக்குங்கண்ணா, ம் அவங்களுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுறது இப்படி ரோல் ஆன் மாடல்ல வரும்.
ஆமாங்க. ம்
நீங்கள் அண்டர் ஐ சுற்றி நீங்கள் இப்படி யூஸ் பண்ணிட்டு டெய்லி நைட்டு தூங்கும்போது நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒன் மந்த்ல நல்லாவே ரிடக்ஷன்.
ம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். நீங்க மந்த்லி மந்த்லி வந்து கிளீனிங் ப்ராடக்ட்ஸ்க்குன்னு பண்ற செலவை குறைக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா வந்து கிளீனிங் ப்ராடக்ட்ஸ்லாம் மேனுஃபேக்சர் பண்ற இடத்துக்கு தான் நான் வந்து வந்திருக்கேன். இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றதா சிஸ்டர் வந்திருக்காங்க. சிஸ்டர் வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் சொல்லிக்கோங்க.
என் பேர் வந்து தர்ஷினி.
ஓகே, அப்படியே நம்ம கம்பெனி அண்ட் நம்ம கடையை பத்தி சொல்லிருங்க. என்ன நேம், எங்க லொக்கேட் ஆயிருக்குன்றது.
நம்ம கம்பெனி நேம் வந்து ஒசில்.
ஓகேங்க.
லொக்கேஷன் வந்து Kuniyamuthur Idaiyarpalayam Nehru college back side.
ம் Okay, நம்மக்கிட்ட என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்கும் sister?
Clinic products and cosmetics items தான்.
Okay, cleaning ப்ராடக்ட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு இருக்குது இல்லைங்களா?
ஆ
ஏன்னா நீங்கள் மந்த்லி மந்த்லி வெளியே வாங்கிட்டு இருக்கீங்க இல்லையா, அதை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். அண்ட் இப்போ பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ் வந்து வேறு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ப்ராடக்ட் வேணும்னு கேட்பாங்க. அப்படி கேட்டாங்கன்னா அனுப்பி வைக்க முடியுங்களா?
ஓ கொரியர் பண்ணிடலாம்.
கொரியர் மூலியமாக அனுப்பிச்சு வச்சிருவீங்க.
All India.
ஓகேங்க. ஆல் ஓவர் இந்தியா அனுப்புவீங்க.
ம்
ஓகேங்க. ஸோ உங்கள்கிட்ட என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாங்களா?
ஆ ஓகே.
சிஸ்டர், ஃபஸ்ட்டு என்ன ப்ராடக்ட் பார்க்கலாங்க?
இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம கிச்சன் பவர் கிளீனர் பார்க்க போறோம்னா இதோட யூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளீன் கிச்சன் ஸ்லாப் எல்லாம் இருக்கு இல்லைங்கண்ணா, அதை வந்து இப்போ நம்ம க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஓகே, அப்படின்னா இதனோட யூஸ் என்னங்க? ஆமாங்க. ஓகே ஓகே.
இது எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம கிச்சன் ஸ்லாப்லாம் ரொம்ப ஹெவியான ஆயில் கிரீஸு அது மாதிரி போகாத கரையெல்லாம் இருக்குங்கண்ணா.
ம்
இப்போ லைட்டாக நம்ம இப்போ ஸ்ப்ரே பண்ணிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நீங்கள் விட்டுட்டு அதை நீங்கள் அப்படியே வைப் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக போயிருங்கண்ணா.
ஆமாங்க. ம் ஓகே. ஒரு டென் மினிட்ஸ் ஆனால் விடணுங்க.
அதெல்லாம் டென் மினிட்ஸ் விடணும். டென் மினிட்ஸ் விடும்போது உங்களுக்கு அது அப்படியே கிரீஸ்லேருந்து எல்லாமே வந்து
ஓகேங்க. இது கிச்சனோட டாப்பு, இந்த டைல்ஸ்லலாம் கூட யூஸ் பண்ணலாங்களா?
தாராளமாக யூஸ் பண்ணலாங்கண்ணா.
ஓகே.
டைல்ஸில் அப்சாஸ் ஃபேன்லாம் உங்களுக்கு ரொம்ப கரை இருக்கும்.
ஆ ஆ
அதெல்லாம் சில டைம் நம்ம குக் பண்ணும்போது டஸ்ட் அலர்ஜி மாதிரி ஆகும்.
ம் ம்
அது மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது நல்லாவே க்ளீன் பண்ணிடும்.
யூஸ் பண்ணலாம். ஓகேங்க.
ஆனால் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பாத்ரூம் கிளீனர்னா.
ஓகேங்க.
சேம் ஸ்லாப்ல எல்லாம் இருக்கிறது உங்களுக்கு ஆயில் கிரீஸ் இருக்கும்.
ஆமாம்.
பாத்ரூம்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உப்பு கரை மாதிரி எல்லாம் இருக்குங்கண்ணா.
ஆமாங்க.
உப்பு கரை டேப்ல எல்லாம் அந்த லைட்டாக அந்த படிஞ்ச மாதிரியே இருக்கும்.
உப்பு படிஞ்ச மாதிரி இருக்கும்.
ஆ உப்பு படிஞ்ச மாதிரி அது நீங்கள் வந்து லைட்டாக இப்படி ஸ்ப்ரே பண்ணிட்டு இதே மாதிரி அதே மாதிரி தான் டென் மினிட்ஸ் விட்டுட்டு நீங்கள் நார்மல் கிளாத் வச்சு நீங்கள் வைப் பண்ணி எடுத்துக்கிட்டாலே போதுங்கண்ணா, க்ளீன் ஆயிருங்க.
ம். ஆ. ஓகே, க்ளீன் ஆகிடுங்க. சூப்பருங்க.
நம்ம பாத்ரூம் டைல்ஸ் எல்லாம் கூட இது வாஷ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நெக்ஸ்ட் இப்போ இது கிளாஸ் கிளீனர் பார்க்குறோங்கண்ணா. இது மல்டிபர்பஸ் கிளீனர்.
ஓகே.
இது வந்து கிளாஸு, டிவி ஃப்ரண்ட்டு, அப்புறம் உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் டோர்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்கண்ணா.
ம். அந்த கிளாஸி ஃபினிஷில் இருக்கிறது எல்லாமே யூஸ் பண்ணலாம்.
எல்லாமே நீங்கள் காருக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்கண்ணா. உங்களுக்கு வைப் பண்ணிட்டு நீங்கள் ட்ரைவ் பண்ணும்போது ரொம்பவே நல்லா இருக்குங்கண்ணா.
ஆ.
பாருங்க.
ஓ, பளிச்சுன்னு இருக்குங்க.
ஆமாங்கண்ணா, ஆமாம்,
இப்போ இது டிவி மேலே எல்லாமே யூஸ் பண்ணலாங்களா?
கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். சில பேர் பயந்துக்குவாங்க, நம்ம காஸ்ட்லி டிவிஸ் வாங்கி வச்சிருப்போம், உங்களுக்கு யூஸ் பண்ணும்போது பயமா இருக்கும், நம்ம ஹார்ஷ் கெமிக்கல்னால ஏதாவது ஆயிருமோ டிஸ்பிளேக்குன்னு.
ஆ. ஓகே. ம்.
பட் இது அது மாதிரி எதுவுமே இல்லைன்னா சூப்பராக இருக்கும்.
ஓகேங்க. என்ன ப்ரைஸ் வருங்க இது?
இது வந்து உங்களுக்கு sixty four rupees M R P வருங்கண்ணா.
ஓகே.
உங்களுக்கு நம்மளோட ஆஃபர் ப்ரைஸ் வந்து fifty two rupees வருங்கண்ணா.
Fifty two rupees.
two Hundred எம்எல்லோடது இது.
ஓகேங்க. இதுவே மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு எயிட்டி ருபீஸ் வரும் இல்லைங்களா?
கண்டிப்பாங்கண்ணா. நம்மளுக்கு வேற அதர் பிராண்டெல்லாம் இருக்குது, நல்ல ஃபேமஸ் பிராண்டெல்லாம் இருக்குது.
ம். ம்.
ரேட்டெல்லாம் நல்லாவே ஜாஸ்தியாக இருக்கும். நம்மள்ட்ட அதுலேருந்து கம்மி தாங்கண்ணா.
ஓகே சிஸ்டர், அந்த ஆரஞ்சு கலரில் இருக்குல்ல, அது என்னதுங்க?
இது வந்து மஸ்கிட்டோ ஸ்ப்ரேங்கண்ணா, Mosquito repellent spray.
ஓகேங்க. ஆ.
இது வந்து ஆக்சுவலாக நம்ம ஆர்கானிக்ல பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு அதர் பிராண்ட்ல எல்லாம் வந்து கொஞ்சம் கெமிக்கல் இருக்கும், கொஞ்சம் இல்லை நல்லாவே ஃபுல் அண்ட் ஃபுல் கெமிக்கல் தான் இருக்கும்.
ஆ. குழந்தைங்களுக்குலாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
யூஸ் பண்ணுறது உங்களுக்கு வீசிங் ட்ரபிள் அது மாதிரி எல்லாம் ப்ராப்ளம்ஸ் வரும்.
ம்.
ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் எம்எல் வருங்கண்ணா.
ஓகே.
இது வந்து நீங்கள் ஒரு ஒன் மந்த்துக்கு மேலேயே தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
எப்படி யூஸ் பண்ணுங்க?
மெயினாக இது வந்து லைட்டாக நீங்கள் உங்கள் ரூமோட சைட்ல எல்லாம் அதை இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே போதுங்கண்ணா உங்களுக்கு.
ஓகே. இது ஸ்மெல் எதுவும் இருக்குங்களா அது?
இந்த இது வந்து ஸ்மெல் இருக்கு. ஆக்சுவலாக இதில் எசென்ஷியல் ஆயில்ஸோட ஸ்மெல் தான் இருக்கு.
ம் ம்
நம்மளுக்கு இப்போ இந்த கெமிக்கல் இருக்கும்போது இந்த கொசு செத்துரும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மெல் இருக்கிற வரைக்குமே உங்களுக்கு கொசு வராதுங்க, சுத்தமாக வராது.
ம் ம் வராதுங்க.
ஏன்னா மெயின் அது ஆர்கானிக் தான், கொல்ற பொருள் இல்லை.
ம் ம்.
அதனாலேயே உங்களுக்கு என்னன்னா குழந்தைகளுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
என்ன ப்ரைஸ் வருங்க இதெல்லாம்?
இதுவும் சேம் அதே தாங்கண்ணா. Two hundred M L sixty five rupees M R P. அதில் உங்களுக்கு ஃபிஃப்டி டூ ருபீஸ் ஆஃபராக கொடுக்கும்.
ம். ஆஃபரில். ஓகே.
நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போகிறது மேஜிக் ப்ராடக்ட்ஸ்னா. இது வந்து ஆமாங்கண்ணா, இது வந்து நம்ம கிட்ட தான் மெயினாக இருக்கும், வெளியெல்லாம் நீங்கள் பார்த்துருக்க முடியாது.
மேஜிக் ப்ராடக்ட்டுங்களா? அப்படின்னா என்னங்க? ஓகே. ஆ.
ஆக்சுவலாக இது மேஜிக்ல பெனாயிலுங்கண்ணா. இப்போ இந்த ஹண்ட்ரட் எம்எல்ல
சிஸ்டர், ரெண்டு லிட்டர் வாங்கினாலே பெனாயில் பத்த மாட்டேங்குது, இவ்வளோ சின்னதாக கொடுக்குறீங்க.
ஆமாங்கண்ணா, இது தாராளமாக பத்தும் உங்களுக்கு.
ஆ. ம்.
ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு மேலேயே பத்துங்கண்ணா. இது இது வந்து ஆக்சுவலாக எப்படி கான்செப்ட்னு கேட்டிங்கன்னா மூணு லிட்டர் வரைக்கும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் இந்த ஹண்ட்ரட் எம்எல்ல.
ம். இதையா?
ஆமாங்கண்ணா, ஆமாம்.
இது இங்கே ஒரு டெமோ காட்டுங்க.
இதான் நான் இப்போ காட்டுறேங்கண்ணா உங்களுக்கு.
ம்.
இப்போ வந்து இது நான் நீங்கள் கேட்டிருந்தீங்களா நான் எப்படி டெமோ காட்ட சொல்லி, நான் இப்போ இது காட்ட போகிறேன்.
ம். ம்.
இது ஹண்ட்ரட் எம்எல் நம்ம மேஜிக் பெனாயில் எடுத்திருக்கோம், ஜாஸ்மின் ஃப்ளேவரு. நம்ம த்ரீ லிட்டர் வாட்டர் எடுத்து வச்சுருக்கோம் மெஷர் பண்ணி.
ஓகேங்க. ம்.
இப்போ இது ஆக்சுவலாக ஒன்றுமே இல்லைன்னா இது அப்படியே இப்படி நீங்கள் போர் பண்ணிவிட்டு
ஓ, டைரெக்டாக மிக்ஸ் பண்ணால் போதுங்களா?
டைரெக்டாக மிக்ஸ் பண்ணால் போதுங்கண்ணா.
சிஸ்டர், இது எவ்வளோ எம்எல் இருக்குங்க ஆக்சுவலாக இந்த டப்பா?
அது ஆக்சுவலாக ஹண்ட்ரட் எம்எல் வருங்கண்ணா. ஹண்ட்ரட் எம்எல்ல நீங்கள் மூணு லிட்டர் கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
மூணு லிட்டர் பண்ணிக்கலாம். இது ப்ரைஸ் எவ்வளோ வருங்க?
அது வந்து உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபோர் ருபீஸ் வருங்கண்ணா.
ஆ, ஆஃபர் ப்ரை ம் okay.
Seventy nine rupees M R P வரும். உங்களுக்கு sixty four rupees offer ப்ரைஸில் வரும்.
இப்போ மூணு லிட்டர் பெனாயில்லாம் வெளியே வாங்கினா ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸோது வந்துடாதுங்க?
கண்டிப்பாக வருங்கண்ணா. உங்களுக்கு one buy buy one get one offer போட்டிருந்தாலுமே உங்களுக்கு ரேட் ஜாஸ்தியாக இருக்கும்.
okay. ஓ,
பட் இது வந்து உங்களுக்கு நல்லா இருக்குங்கண்ணா.
ஓகேங்க. இதில் ஃப்ளேவர்ஸ் இருக்குங்க.
ஸ்மெல் அண்ட் குவாலிட்டி சூப்பராக இருக்குங்கண்ணா.
ம் ஓகே. இதில் என்னென்ன ஃப்ளேவர்ஸ் இருக்குங்க?
இதில் நம்மக்கிட்ட ஒரு செவன் ஃப்ளேவர்ஸ் இருக்குங்கண்ணா. ஆக்சுவலாக ரோஸ் இருக்குது, லெமன் இருக்குது, அப்புறம் லாவெண்டர், லெமன் கிராஸ் இருக்குது, சிட்ரோ இருக்குங்கண்ணா.
ஆ ஆ ஓகே. ஆ
நம்ம இப்போ ஆக்சுவலாக இது மஸ்கிட்டோடது பார்த்தோம் இல்லைங்கண்ணா, சேம் அதே மாதிரி மஸ்கிட்டோ, அப்புறம் ஈச்ச தொல்லை ரொம்ப நிறையா இருக்கும் ஹோட்டல்ஸில், அப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸ்ல எல்லாம்.
ஆமாங்க. ஆ ம் ம் ம்
அதுக்கு வந்து நம்ம இது சேம் அதே மாதிரி மூணு லிட்டர் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வைப் பண்ணிக்கலாங்க, தொடச்சிக்கலாம்.
ஓகேங்க. சூப்பர். அப்போனா ஈ வராதுங்க. ஆ ம் ஓகேங்க.
ஈ கண்டிப்பாக வராதுங்கண்ணா. அப்புறம் ஜாஸ்மின் சாண்டில் ஃப்ளேவர், மொத்தம் செவன் ஃப்ளேவர்ஸ் அவைலபிள்.
இப்போ இது சிங்கிளாக எனக்கு இந்த பீஸ் மட்டும் வேணும்னு கேட்டாலும் கொரியர் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக கொரியர் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகேங்க. ஆனால் நிஜமாக நான் இந்த ப்ராடக்ட் வெளியே எங்கேயுமே பார்த்ததில்ல. இதே மாதிரி வேறு என்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க?
இதே மாதிரி சேம் நம்ம ஃப்ளோர் கிளீனர்லேயும் இருக்குங்கண்ணா.
ஓகேங்க.
இப்போ ஃப்ளோர் கிளீனர்னா இப்போ இது பெனாயில்னா நீங்கள் பாத்ரூம்ல எல்லாம் தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆ
ஃப்ளோர் கிளீனர் நம்ம வைப் பண்ணுற மாதிரி தொடச்சி வீடு துடைக்கிறதுக்கு, வாசல் துடைக்கிறதுக்கு அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
சேம் இதுவுமே வந்து மேஜிக் இதுதானா?
ஆமாங்கண்ணா, சேம் அதே மாதிரி தான். ஹண்ட்ரட் எம்எல்ல நீங்கள் த்ரீ ஹண்ட்ரட் மிக்ஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகேங்க.
த்ரீ த்ரீ லிட்டர் வரைக்கும் வாட்டர்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் ஒரு ஃபைவ் ஃப்ளேவர்ஸ் இருக்குங்கண்ணா நம்மக்கிட்ட.
ம் ம்
ஆக்சுவலாக சிட்ரோ, அப்புறம் லெமன் இருக்குது, லாவெண்டர் இருக்குது, ரோஸ் இருக்குது, ஜாஸ்மின் இருக்குங்கண்ணா.
ம் இதில் ஒரு ஃப்ளேவர் மிக்ஸ் பண்ணி காட்டலாங்களா?
கண்டிப்பாங்கண்ணா. இப்போ நம்ம அதுவும் டெமோ பார்த்துடலாம்.
ஓகே.
இப்போ ரோஸ் ஃப்ளேவர் பார்க்கலாம்.
ம் சிஸ்டர், இப்போ வந்து ஒரே டைமில் இந்த பாட்டில் ஃபுல்லாக ஊற்றி மிக்ஸ் பண்ணுமா, இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக கூட மிக்ஸ் பண்ணிக்கலாங்க?
இல்லை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தால் இப்போ ஆக்சுவலாக நம்ம ஒன் லிட்டருக்கு நான் கலக்கி காமிக்கிறேன். நான் ஒட்டுக்கா த்ரீ லிட்டர்ஸ் வைக்க முடியாதுன்னா நீங்கள் இப்போ ஒன் லிட்டர் கலக்கிக்கலாம்.
ம் ம்
இதில் நம்ம வந்து த்ரீல ஒரு ரேஷியோ மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் அப்படியே அதில் ஒன் லிட்டர் வாட்டர் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோர் கிளீனர் ரெடி ஆயிருங்கண்ணா.
ம் ஓ சிஸ்டர், செம்ம மேஜிக்காக இருக்குங்களே. அவ்வளோதான், கரெக்டாக ஒன் லிட்டர் ஊற்றிட்டோம்னா போதுங்க.
ஒன் லிட்டர் ஊற்றிட்டிங்கன்னா நீங்கள் ஒன் லிட்டர் கேனில் ஒட்டுக்கா சேவ் பண்ணி வச்சுக்கலாங்கண்ணா.
ஓகே. ஆ இது ஸ்பேஸும் சேவ் பண்ணும், ப்ளஸ் வந்து காஸ்ட் வைஸும் எஃபெக்டிவாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா, ஆமாம் ஆமாம். இப்போ நீங்கள் product ready to use product வாங்குறீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங்கோடதெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்குங்கண்ணா.
ஓகே. ம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்மளுக்கு இதுன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்குங்கண்ணா.
ஓகே சிஸ்டர், இதனோட ப்ரைஸ் எவ்வளோ வருங்க?
உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் எம்ஆர்பி வருங்கண்ணா. ஆஃபர் ப்ரைஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வருங்கண்ணா.
ஓகேங்க. ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் போட்டு வாங்கினா மூணு லிட்டர் ஃப்ளோர் கிளீனர்.
மூணு லிட்டர் கலக்கிக்கலாம். இப்போ நீங்கள் வெளியெல்லாம் அதர் பிராண்ட் பார்க்கும்போது உங்களுக்கு one litre ready to use ப்ராடக்ட்டே வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே டூ ஹண்ட்ரட் கிட்ட வந்துருங்கண்ணா.
ம் ஓகே.
கண்டிப்பாக டூ ஹண்ட்ரட் கிட்ட வந்துடும்.
அப்படின்னா ஒரு த்ரீ லிட்டர் வாங்கணும்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகும்.
சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துடும்.
ஆனால் நாம் வந்து ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி ருபீஸில்.
ஒன் டுவெண்ட்டிக்கு கொடுக்குறோம். நீங்களே மிக்ஸ் பண்ணி ஈஸி டு யூஸாக நீங்கள் பண்ணிக்கலாங்க.
ஓகே. இப்போ இது நான் இது வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன்னா ஒவ்வொரு டைமும் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி கலக்கி விடணுங்களா? அதெல்லாம் தேவையில்லைங்களா?
அதெல்லாம் எதுவுமே இல்லைங்கண்ணா. பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்படி இப்போ நீங்கள் அதர் பிராண்டோடது ரெடி டு யூஸ் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க, அதே மாதிரி ஒரு மூடி இல்லைன்னா ஒன்றரை மூடி உங்களோட பக்கெட் தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து ஹேண்ட் வாஷ் லிக்விட் பார்த்துருப்பீங்கன்னா இது வந்து அதுலேயே ஹேண்ட் வாஷ் பவுடர் இதுவுமே.
ஆ ஹேண்ட் வாஷ் பவுடரா? எப்படி சிஸ்டர் யூஸ் பண்ணுறது?
ஆமாங்கண்ணா, ரொம்ப இது எப்படின்னா நான் இப்போ டெமோ காட்டுறேங்கண்ணா எப்படிங்கிறது.
ஓகே.
நம்மளுக்கு ரொம்ப ஹேண்டியாக இருக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் கொண்டு போய்க்கலாம்.
ம்
இப்போ நம்ம இது ஃபுல்லாக ஒரு பாட்டில் ஃபுல்லாக நம்ம போட்டுடுறோங்கண்ணா.
இப்போ டேரெக்டாக ஒரு ப பவுலில் கொட்டிக்கிறோம்.
பவுலில் ஃபுல்லாக போட்டுடுறோம்.
ஓகேங்க. ஓ, அதுக்கப்புறம் அதுலேயே வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கலாங்களா?
ஆமாங்கண்ணா, ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த ஒரு பாட்டிலுக்கு எவ்வளோ வரைக்கும் எவ்வளோ லிட்டர் தண்ணி மிக்ஸ் பண்ணலாங்க?
நீங்கள் ஒன் லிட்டர் வரைக்கும் மிக்ஸ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஆ. ஓ, ஒன் லிட்டர் கிடச்சிரும் அதுலேயே.
ஆமாம், இந்த பவுடரை வந்து நல்லா இதாகிற வரைக்கும் நீங்கள் அது மிக்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்கண்ணா.
ம். ஓகேங்க. இப்போ இதனோட ப்ரைஸ் எவ்வளோ வருங்க?
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி நைன் எம்ஆர்பியோடது sixty four rupees வரும்.
Sixty four rupees வரும்.
ஆமாங்கண்ணா, ஆமாம்.
ஓகே. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு இந்த ஒரு பாட்டில் போதும்னு சொல்லலாம் இல்லைங்களா?
தாராளமாக ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துக்கே வருங்கண்ணா. ஏன்னா இப்போ நம்ம ஒன் லிட்டர் மிக்ஸ் பண்ணி வச்சிடுறோம்.
வரும். ஆ. ம்.
நம்மளுக்கு ஹேண்ட் வாஷ் எல்லாம் வந்து நம்ம ஒன் லிட்டர் வந்து தாராளமாக டூ மந்த்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
யூஸ் பண்ணுற மாதிரி. ஆனால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல்ஏ வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ருபீஸ்க்கு சேல் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த அளவுக்கு வருது.
ஓகே.
நம்மளுக்கு வந்து இது இன்னும் எல்லா விஷயத்துலையும் காஸ்ட் வைஸும் அப்புறம் சைஸ் வைஸும் எல்லாமே நம்மளுக்கு காம்பேக்டாக இருக்கும்.
ம். இதில் ஃப்ளேவர்ஸ் என்னென்ன இருக்குங்க ஹேண்ட் வாஷில்?
ஃப்ளேவர்ஸ் வந்து உங்களுக்கு ரெண்டு ஃப்ளேவர்ஸ் வருங்கண்ணா. லெமன் அண்ட் ரோஸ் வரும்.
ஓகே.
அதுலேயே வந்து நம்ம டிஷ் வாஷ் பவுடர் வச்சுருக்கோம், ஃப்ளோர் கிளீனர் பவுடர்ஸ் இருக்குது.
ம்.
ஃப்ளோர் கிளீனரில் ஜாஸ்மின் இருக்குது, லெமன் ரோஸ், அது மாதிரி சேம் பவுடர் ஃபார்ம்லேயும் இருக்குங்கண்ணா நம்மக்கிட்ட.
ஓகேங்க.
இது வந்து ஃபேப்ரிக் ஒயிட்னருங்கண்ணா. இது ஆக்சுவலாக நம்ம துணி துவைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டீங்கன்னா ஒயிட் கிளாத்ஸ் ஆகட்டும் கலர் கிளாத்ஸ் ஆகட்டும் உங்களுக்கு வந்து நல்ல பிரைட்னஸ் கொடுக்கும்.
ஓகேங்க. ம். ஓகே. ஓகே.
அது மாதிரி போகாத கரையெல்லாம் நல்லாவே போயிருங்கண்ணா.
ஓகே. இது எவ்வளோ போடணுங்க?
இது கொஞ்சம் போட்டாலே போதுங்கண்ணா உங்களுக்கு.
போதும்.
ஒரு ரெண்டு பிஞ்ச் மாதிரி போட்டாலே போதும்.
ஆ.
ஒரு நாலு கிளாத்ஸ்க்கு ஒரு ரெண்டு பிஞ்ச் போட்டாலே போதும்.
இது இந்த சா துணி சாயம் போகிறது அந்த மாதிரிலாம் எதுவும் ஆயிடாதுல்ல?
அது அதெல்லாம் ஆகாதுங்கண்ணா, அதெல்லாம் ஆகாது.
ஓகே. என்ன ப்ரைஸ் வருங்க சிஸ்டர் இது?
இது வந்து உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபோர் ருபீஸ் வருங்கண்ணா.
ஓகே.
செவன்ட்டி நைன் ருபீஸோடது சிக்ஸ்டி ஃபோர் ருபீஸ் வரும்.
ஓகே.
இது வந்து டிட்டர்ஜென்ட் லிக்விட்னா. இப்போ இந்த மேஜிக்லேயே நம்ம ஃப்ளோர் கிளீனர் பெனாயில் எல்லாம் பார்த்துருப்போம்.
ஆமாம்.
இது சேம் வந்து லிக்விட் டிட்டர்ஜென்ட்லேயும் உங்களுக்கு வருதுங்கண்ணா.
ஓகேங்க.
இது வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் வரும். டூ ஹண்ட்ரட் கிராமில் வந்து நீங்கள் டூ லிட்டர் வாட்டர்ஸ் வரைக்கும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் சேவ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க.
ம். ஓ, வேணுங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க.
எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா டைரெக்டாகவும் நீங்கள் ஒரு ஸ்பூன் இல்லைன்னா அரை ஸ்பூன் மாதிரி நீங்கள் வாஷிங் மிஷினில் போட்டாலும் நல்லாவே கரை போயிடுங்கண்ணா.
ஓகே தான். ஓகேங்க. என்ன ப்ரைஸ் வருங்க சிஸ்டர் இது?
இது வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸோட எம்ஆர்பிங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ் வந்து ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு கொடுக்குறோங்க.
ஓகேங்க. ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் போட்டு வாங்கினா டூ லிட்டர்ஸ் வரைக்கும் யூஸ்.
டூ லிட்டர்ஸ் வரைக்கும் நம்ம கலக்கிக்கலாம். இப்போனா வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் லிட்டரே உங்களுக்கு கண்டிப்பாக டூ ஹண்ட்ரட் வந்துடும்.
ஓகேங்க. ஆமாங்க. ஆ.
ஒன் லிட்டர் கூட இருக்காது, நைன் ஹண்ட்ரட் எம்எல் அது மாதிரி இருக்குங்க.
ம் ம்.
இதில் வந்து நீங்கள் டூ லிட்டர்ஸாகவே மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஸோ நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணால் மணியும் சேவ் பண்ணிக்கலாம், இடத்தையும் சேவ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாங்கண்ணா, கண்டிப்பாக.
ஓகேங்க. அண்ட் டிஷ்வாஷரும் இருக்குது.
இப்போ சேம் அதே மாதிரி டிஷ் வாஷ்லையும் இருக்குங்கண்ணா நம்மக்கிட்ட.
ஓகேங்க.
அதுவும் சேம் வந்து நீங்கள் two hundred gram two litre waters வரைக்கும் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
ஓகேங்க.
இல்லைன்னா டைரெக்டாக ஒரு கால் டீஸ்பூன் போட்டு நீங்கள் அப்பப்போ டைல்யூட் பண்ணி வேணாலும் பாத்திரம் வெசல்ஸ் வாஷ் பண்ணிக்கலாம்.
பாத் ஓகேங்க.
இது வந்து உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் எம்ஆர்பியோடது ஒன் தேர்ட்டி ருபீஸ் ஆஃபர் ப்ரைஸுங்கண்ணா.
ஓகேங்க. அண்ட் இது வந்து டாய்லெட் கிளீனர் இல்லைங்களா?
ஆ, இது வந்து டாய்லெட் கிளீனர் நம்மளுக்கு ரெடி டு யூஸ் தாங்கண்ணா.
இது டேரெக்டாக ரெடி டு யூஸுங்களா எப்படிங்க?
இதெல்லாம் வந்து நீங்கள் டைரெக்டாக பவுலில் யூஸ் பண்ணி டாய்லெட் பவுல் பவுலில் யூஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம். யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ இது வந்து செவன்ட்டி நைன் ருபீஸோடது சிக்ஸ்டி ஃபோர் ருபீஸ் வருங்கண்ணா எம்ஆர்பி.
ஓகேங்க. ஓகேங்க. அண்ட் இந்த இது ஃபேப்ரிக்னு போட்டுருங்களே, கண்டிஷ்னர்னா இதுங்க?
ஆ இது வந்து ஃபேப்ரிக் கண்டிஷனர் வந்து ஸ்மெல்லுக்காக யூஸ் பண்ணுவாங்கண்ணா. மெயினாக ஸ்மெல்லுக்காக, அப்புறம் துணி வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க.
ஓகேங்க. இதில் ஏதோ
இதுவுமே வந்து உங்களுக்கு ரேட் நல்ல காஸ்ட்லியாக இருக்கும் வெளியெல்லாம்.
ஆமாம். ஆ, அது சின்ன பாட்டிலே பெரு ரொம்ப ரேட்டாக இருக்குங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா. அது அது நானா உங்களுக்கு சின்ன பாட்டிலோட ப்ரைஸ்க்கே உங்களுக்கு ஹாஃப் லிட்டர் நீங்கள் வாங்கிக்கலாம்.
என்ன ப்ரைஸ் வருங்க இது?
இது எயிட்டி நைன் ருபீஸ் எம்ஆர்பியோடது செவன்ட்டி டூ ருபீஸ் வருங்க.
ஓகேங்க. இதில் ஃப்ளேவர்ஸ் இருக்குங்களா நம்மள்ட்ட?
ஆ இதில் ரெண்டு ஃப்ளேவர்ஸ் வரும். இப்போ நம்மக்கிட்ட ஒரு ஃப்ளேவர் இருக்குது, இன்னொரு இன்னொரு ஃப்ளேவரும் வரும்.
ம். ஓகே.
இப்போ நம்ம மேஜிக்கில் பார்த்துருப்போங்கண்ணா டிட்டர்ஜென்ட் லிக்விடு.
ம். ம்.
அதுலேயே நம்ம நம்மளுக்கு கலக்கிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு யோசிச்சாங்கன்னா ரெடி டு யூஸ் ப்ராடக்ட்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. Half litre one litre available இருக்குங்கண்ணா.
ஓகேங்க.
ஃப்ளோர் கிளீனர், டிட்டர்ஜென்ட் லிக்விடு அதெல்லாமே ரெடி டு யூஸ்லேயும் நம்மக்கிட்ட இருக்குங்க.
ம். ஓகே. ஸோ ம்.
டிஷ் வாஷும் இருக்குங்க.
ஸோ இந்த இந்த ரேக்கில் இருக்கிறது ஃபுல்லாகவே க்ளீனிங் ப்ராடக்ட்ஸ் தான் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா, இந்த சைடு இருக்கிறது ஃபுல்லாக க்ளீனிங் ப்ராடக்ட்ஸ்.
ஓகே. ஸோ உங்களுக்கு வந்து ஏதோ தேவை அப்படின்னா ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணீங்க அப்படின்னாலே உங்கள் இடத்துக்கே வந்து அவங்க வந்து டெலிவரி பண்ணி வச்சுருவாங்க. சிஸ்டர் இது ஓகே. இதை தவிர வந்து வேற என்னென்ன ப்ராடக்ட்ஸ் நம்மள்ட்ட இருக்குங்க?
நம்மக்கிட்ட ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸும் இருக்குங்கண்ணா, ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸும் இருக்குது.
ஓ ஓகே.
நம்ம அதுவும் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
அதுவும் பார்த்துடலாங்களா?
ஆ பார்த்துடலாம். நம்மக்கிட்ட டிட்டர்ஜென்ட் பவுடரும் இருக்குங்கண்ணா. அது ஆக்சுவலாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் ருபீஸ் எம்ஆர்பி வரும்.
ஓகேங்க. ஓ
ஆஃபர் ப்ரைஸ் வந்து செவன்ட்டி ருபீஸ்க்கு வருதுங்கண்ணா. Five hundred gram
ஓ இது அரை கிலோ வந்து அவ்வளோதான் வரும்.
five hundred ah five hundred gram வந்து செவன்ட்டி ருபீஸ் வருதுங்க.
ஓகே. ரிசல்ட் நல்லா இருக்குங்களா இதெல்லாம்?
ரொம்ப நல்லா இருக்குங்கண்ணா. இது வந்து இந்த ஹை குவாலிட்டி டிட்டர்ஜென்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கும் நம்மளோடது.
ஆ. அண்ட் லேடிஸ் ஒரு சிலருக்கு வந்து இந்த டிட்டர்ஜென்ட் பவுடர்லாம் ஒத்துக்காது, அலர்ஜிஸ்லாம் வரும். நம்மளதுல எப்படிங்க?
கண்டிப்பாக அது மாதிரி எல்லாம் இருக்காங்கன்னா மெயினாக என்னன்னா நம்ம எல்லா கிளீனிங் ப்ராடக்ட்ஸை வந்து ஹார்ஷ் கெமிக்கல்ஸ் இல்லாமல் பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ம். ஓகே. ஸோ ம் ம்.
ரொம்ப ஹார்ஷ் கெமிக்கல்ஸ் இருக்காது எதுலேயுமே. இது நான் இப்போ ஸ்கின் கேர் சொல்லியிருந்தோங்கண்ணா ஆர்கானிக்கோடது.
ஆ.
அதில் வந்து ஸ்கின் ஒயிட்னிங் க்ரீம் இது ஆக்சுவலாக.
ஒயிட்னிங் க்ரீமுங்களா? அப்படின்னா என்ன பண்ணுங்க?
ஆமாங்கண்ணா, ஒயிட்னிங் க்ரீம். ஒயிட்னிங் க்ரீம்னா இப்போ நார்மலாக அதர் பிராண்ட் மாதிரி போட்ட உடனே பிரைட்னஸ் கொடுக்காம உங்களுக்கு நீங்கள் ரெகுலர் யூஸில் நம்ம ஃபுல்லாக சீரம்ஸ் ஆயில்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோங்கண்ணா இதில்.
ஓகே. ம் ம்.
இது ஆக்சுவலாக எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம நார்மலாக க்ரீம் அப்ளை பண்ணுற மாதிரி ஸ்கின்ல அப்ளை பண்ணிட்டு டைரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம்.
டைரெக்டாக அப்ளை பண்ணலாமா இப்போது? ஓகே. ஸோ இது எவ்வளோ நாளில் ரிசல்ட் இருக்குங்க சிஸ்டர்?
இது ஒரு ஒன் மந்த் ஆகுங்கண்ணா. ஏன்னா நம்மளோடது கம்ப்ளீட்லி ஆர்கானிக்குங்கிறனால உங்களுக்கு ஸ்கின்குள்ளே போய் பெனட்ரேட் ஆகி அது க்ளீன் பண்ணணும் உள்ளே இருந்து.
ரெகுலராக? ம் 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 ம்.
அப்போ அது வந்து உங்களுக்கு ரொம்ப நாள் இருக்கும் மெயினாக.
ஓகே. ம்
அது உடனே போகாது, திரும்ப கலர் போயிருச்சுங்க யூஸ் பண்ணும்போது இருந்துச்சு அதுக்கப்புறம் கலர் போயிருச்சுங்கிற ப்ராப்ளம் எல்லாம் இருக்காதுங்க.
ம். ஓகேங்க. இது வந்து எங்கெங்க ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணலாம்?
ஆ ஃபேஸ்க்கு பாடிக்கும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க.
யூஸ் பண்ணலாம். ஓகே.
தாராளமாக ஒரு அஞ்சாறு வயசு குழந்தையிலேருந்தே யூஸ் பண்ணலாம். Because அது ஃபுல்லாக ஆர்கானிக் தான், நம்ம ஆயில்ஸ்னால செய்யறது.
ஓகேங்க.
அதுலேயே வந்து இது மஸ்கிட்டோ க்ரீமுங்கண்ணா.
ஓகேங்க.
சேம் அதே மாதிரி தான் இப்போ நம்ம அதர் பிராண்டில் வர மாதிரி கெமிக்கல் ப்ராடக்ட் சுத்தமாக நம்ம கிட்ட கிடையாது.
ம். ஓகே.
இது வந்து ஒன் இயர் பேபிலேருந்து நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். ஏன்னா கொசு கடிச்சு தழும்பாயிருது, அது ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக ஸ்பாட்ஸ் மாதிரி ஆயிருதுங்கிறாங்க.
ஆமாம். ஆ.
அதுக்கெல்லாம் இது தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
இப்போ இந்த மஸ்கிட்டோ க்ரீம்லாம் என்ன ப்ரைஸ் வருங்க?
இது ப்ரைஸ் வந்து நைன்டி நைன் வருங்கண்ணா எம்ஆர்பி.
எவ்வளோ வெயிட் இருக்குங்க இது?
ஆக்சுவலாக ஃபிஃப்டி கிராமோடதுங்கண்ணா. ஃபிஃப்டி கிராமோடது நைன்டி நைன் எம்ஆர்பி வரும்.
ஆ.
உங்களுக்கு வந்து செவன்ட்டி நைன் ருபீஸ்க்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம்.
ஓகே. இதுவே அந்த ஒயிட்னிங் க்ரீம்லாங்க?
அதுவும் அதே ரேட் தாங்கண்ணா, நைன்டி நைன் ருபீஸோடது செவன்ட்டி நைனுக்கு கொடுத்துட்ருக்கோங்க.
சேம். ஓகே.
இது வந்து ஃபேஸ் மாஸ்க்குங்கண்ணா, பவுடர் ஃபார்மில் இருக்கும்.
ம். ஓகே.
நீங்கள் ஆக்சுவலாக இது ஃப்ரெஞ்ச் பிங்க் கிளேயோடது, இது ஃப்ரெஞ்ச் ரெட் க்ரீன் கிளேயோடது.
ம்.
இது ஆக்சுவலாக என்னன்னா நீங்கள் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி இல்லைன்னா தயிரில் அது மாதிரி மிக்ஸ் பண்ணி ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணலாம்.
ஓகே. ம்.
பிரைட்னிங்க்கு, அப்புறம் போர்ஸ் எல்லாம் இருக்குங்கண்ணா, கொஞ்சம் குழி குழியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது கிளியர் ஆக்கிரும்.
ம். ம். ஆமாம். ஆ. ஓகே.
மெயினாக வயசாகி கொஞ்சம் சின்ன வயசுலேயே ஸ்கின் சாகியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது டைட்னிங் கொடுக்குங்கண்ணா, ஸ்கின் டைட்னிங்.
ஓகேங்க. ம். அதெல்லாம் என்ன ப்ரைஸ்?
இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ் வருங்கண்ணா ஆஃபர் ப்ரைஸ்.
ஓகேங்க.
நெக்ஸ்ட் வந்து சீரம்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோங்கண்ணா.
ம்.
இது வந்து அண்டர் ஐ ரோல் ஆன். ஆக்சுவலாக நிறைய பேத்துக்கு இந்த கண்ணு கீழே கருப்பு இருக்குங்கண்ணா, ம் அவங்களுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுறது இப்படி ரோல் ஆன் மாடலில் வரும்.
ஆமாங்க. ம்.
நீங்கள் அண்டர் ஐ சுற்றி நீங்கள் இப்படி யூஸ் பண்ணிட்டு டெய்லி நைட்டு தூங்கும்போது நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒன் மந்த்தில் நல்லாவே ரிடக்ஷன் இருக்குங்க.
ம். கண்ணெரிச்சல்லாம் எதுவும் இருக்குங்களா?
எதுவுமே இருக்காதுங்கண்ணா. Because இது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஆயில் தான் தெரியுதுங்களா, வேற எதுவுமே இல்லை, ஆர்கானிக் ஆயில் தான்.
ம். ஓகே. ஆர்கானிக் ஆயில் தான். ம்.
அதில் இருக்க பெனிஃபிட்ஸ் தான் உங்களுக்கு கண்ணுக்கு போகும்போது மெயினாக குளிர்ச்சி கொடுக்கும். குளிர்ச்சி கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அந்த டார்க்னஸ் போயிடும்.
அந்த டார்க் இது போயிடும். ஓகே.
மெயினாக அந்த கம்ப்யூட்டர்ல எல்லாம் ரொம்ப ஒர்க் பண்ணுறவங்க அந்த ஸ்க்ரீன் டைம் ஜாஸ்தி ஆகும்போது இது யூஸ் பண்ணும்போது ரிலாக்ஸ்டாகவும் இருக்கும்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் உங்களுக்கு அதுவும் ரெடியூஸ் ஆயிரும்.
ம்.
அதுலேயே இது லிப் சீரம்னா லிப்பு வந்து பிக்மெண்டேஷனுக்கு, லிப்பு சில பேர்த்துக்கு ரொம்ப டார்க்காக இருக்கும், என்ன ரீசன்னே தெரியாது, அவங்களுக்கெல்லாம் இது தாராளமாக யூஸ் பண்ணலாங்கண்ணா.
ம். ஓகே. ஆமாம், ஆமாம். ம். ஓகே. எவ்வளோ நாளில் ரிசல்ட் இருக்குங்க அதெல்லாம்?
இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒன் மந்த்துக்கு மேலே தான் வரும். Because எல்லாமே ஆயில்ஸ்னால அது டைம் எடுக்கும்.
okay. ம்.
நம்ம கெமிக்கல்னா நம்மளுக்கு டக்குன்னு உள்ள அப்சர்வ் ஆயிரும்.
ம். ம்.
இது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ஓகே.
இது வந்து ஃபேஸ் சீரம்ஸ்னா இதெல்லாம் ஃபேஸ் சீரம்ஸ். இது பியூட்டி பிளெண்ட் சீரம் சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
இது ஆக்சுவலாக என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பிரைட்னிங்க்கு, அப்புறம் கொலாஜன், அந்த ஸ்கின்னு ரொம்ப சாகியாக இருக்கிறவங்களுக்கு மெயினாக அது, அலர்ஜி, பிம்பிள் ஸ்பாட்ஸ் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு ரெடியூஸ் ஆயிரும் ரெகுலர் யூஸில்.
ம். ஓகே. ம். ம்.
இது வந்து ரோசிப் ஆயில்னா இதுவும் மெயினாக பிம்பிள்ஸுக்கு, அலர்ஜி, ஸ்கின் அலர்ஜிக்கு ரொம்ப மெயினுங்கண்ணா இது.
ம். ஓகேங்க.
அது மாதிரி இது ஸ்கின் ஒயிட்னிங்க்கு, ஒயிட்னிங்க்கு டேன் கம்மியாகிறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க.
ஓ. ஓகேங்க.
இதெல்லாம் நீங்கள் நைட் அப்ளை பண்ணிட்டு மார்னிங் ஃபேஸ் வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகேங்க. அண்ட் சோப்புமே நம்மள்ட்ட இருக்குங்க இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா, ஆர்கானிக் சோப்ஸ் இருக்குது. அதில் ஒரு டுவெண்ட்டி ஒன் வெரைட்டிஸ் இருக்குங்கண்ணா நம்மக்கிட்ட.
ஓகே. இருபத்தொரு வெரைட்டிங்களா?
ஆமாங்கண்ணா, ஆமாம்.
ஓகே.
வாட்டர் மெலன், ஆலுவேரா, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெனிஃபிட் இருக்குங்கண்ணா.
ம்.
இப்போ சப்போஸ் கஸ்டமர் வந்து எனக்கு இந்த ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் சஜஸ்ட் பண்ணுவோம்.
ம். ஓ, டேரெக்டாக உங்கள்கிட்ட காலில் சொன்னாங்கனாலே நீங்கள் அது.
தாராளமாக அது மாதிரி சஜஸ்ட் பண்ணிக்கோ.
ஓகே.
சார்கோல் இருக்குது, சாண்டில், குப்பை மேனி இருக்குது அலர்ஜிஸ்க்கு, அது மாதிரிலாம் ஆகுது.
ம். ஓகே. ஓகேங்க. என்ன ப்ரைஸ் வருங்க இதெல்லாம்?
இதெல்லாம் வந்து உங்களுக்கு eighty five rupees M R P வருங்கண்ணா.
Okay.
Sixty five rupees offer price வரும். இது வந்து ஹேர் ஆயில்ஸ் இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறதுங்கண்ணா.
ஓகேங்க.
மெயினாக டேண்ட்ரஃப் நிறைய பேர்த்துக்கு இருக்குங்க.
ம். ம்.
அது வந்து டேண்ட்ரஃப்க்கு இருக்கிற மெயின் இது ஆயிலுங்கண்ணா.
ஓகேங்க.
நீங்கள் நைட்டு இல்லைன்னா மார்னிங் அப்ளை பண்ணிவிட்டு மினிமம் ஒரு half an hour one hour நீங்கள் வச்சுட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க.
டேண்ட்ரஃப் வந்து இதில் ரெடியூஸ் ஆகுங்க.
கண்டிப்பாக ரெடியூஸ் ஆகுங்கண்ணா.
ஓகே.
அதுலேயே வந்து அது ஹெர்பல்னா நம்மளுக்கு ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் ஹெர்ப்ஸ் யூஸ் பண்ணி நம்ம பண்ணுறோங்க.
ஓகேங்க.
ரொம்ப நல்லா இருக்கும்.
இதனோட பெனிஃபிட் என்னங்க?
பெனிஃபிட்ஸ் என்னன்னா குளிர்ச்சினா ஃபர்ஸ்ட் தலை குளிரும் போது உங்களுக்கு ஹேர் க்ரோத் நல்லா இருக்கும்.
ம். ம். ம்.
ரொம்ப பாடி ஹீட் ஆக ஆக தான் உங்களுக்கு முடி ரொம்ப கொட்டும்.
ஓகே.
கொட்டுறது அப்படியே ஸ்டாப் ஆயிரும் உங்களுக்கு. அதே மாதிரி முடி புது பேபி ஹேர்ல இருந்து ஸ்டார்டிங்ல இருந்தே நல்லா வளரும்.
ஓ, ஹேண்ட். ஓகே. ஸோ ஹேர் ஃபாலுக்கும் யூஸ் பண்ணலாம். ப்ளஸ் வந்து பேபி க்ரோத்துக்குமே யூஸ் பண்ணலாம் இல்லைங்களா?
ஆ பேபி ஹேர் க்ரோத்துக்கு அப்படியே தாராளமாக நல்லா வளர்ந்துருங்கண்ணா சீக்கிரமாக.
ஓகே ஓகே. இதெல்லாமே
ஆ இது வந்து ரெட் ரெட் ஆனியன்ண்ணா. ரெட் ஆனியனும் சேம் அதே தான்.
ஓகே.
மெயினாக குளிர்ச்சிக்கு டேண்ட்ரஃப், அதுலேயும் உங்களுக்கு நார்மலாக கம்மி டேண்ட்ரஃப் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இது நல்லாவே க்ளீன் ஆகும்.
ம் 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 ஓகேங்க. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருங்க சிஸ்டர்?
இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி வந்து ஒன் தேர்ட்டி நைன் வருங்கண்ணா.
ஓகேங்க.
Hundred and twelve rupees offer price வருங்கண்ணா.
ஓகே. ஸோ இதில் இது என்ன, இதுவும் சேம்?
அது வந்து மேஜிக்ண்ணா. அது ஆக்சுவலாக எப்படின்னா இப்போ சேம் மேஜிக் ப்ராடக்ட்ஸ் பார்த்தோம் இல்லைங்கண்ணா, அதே மாதிரி இதில் வந்து இப்போ ஹண்ட்ரட் எம்எல்ல உங்களுக்கு நாங்கள் ஒரு சாஷேல ஃபுல் ஆஃப் ஹெர்பல்ஸ் எல்லாம் தந்துடுவோம், ஹெர்ப்ஸ் எல்லாம் தந்துடுவோம் நாங்கள், ட்ரை ஹெர்ப்ஸு.
ம் ஆமாங்க. ம் ஓகே. ம் ம்
அதை வந்து நீங்கள் போட்டுட்டு ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெயை ஊற்றி நீங்கள் அப்படியே லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் எத்தனை மாதம் வேணாலும் எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஓ யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே.
ஷாம்பு வெரைட்டிஸ் இருக்குங்கண்ணா நம்மக்கிட்ட.
ம்
ஆர்கானிக் ஹெர்பல் ஷாம்பூஸு, இது ஹெர்பல் ஷாம்பூ இருக்குது, ஆலுவேரா ஷாம்பூ இருக்குது, சார்கோல் ஷாம்பூ இருக்குங்க.
ஓகே. ம் ஓகேங்க. இது எல்லாமே நம்ம தான் ஓன் மேனுஃபேக்சரிங் இல்லைங்களா?
ஓன் மேனுஃபேக்சரிங் தாங்கண்ணா எல்லாமே.
இங்கே நம்ம பார்க்குற எல்லா ப்ராடக்ட்டுமே ஓன் மேனுஃபேக்சரிங்.
ஆமாங்கண்ணா, நம்ம ஐஎஸ்ஓ சர்டிஃபைட் வாங்கி நேம் ரெஜிஸ்டர் பண்ணி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகே.
அதனால எந்த கம்ப்ளைண்ட்ஸும் வராது, தைரியமாக தாராளமாக வாங்கலாம்.
ம்
இது பாடி வாஷ் வெரைட்டிஸ்னா பாடி வாஷ்லேயும் சார்கோல், மென்தால், அப்புறம் நம்ம காஃபி ஃப்ளேவர்ஸ் இருக்கு.
ஓகேங்க. ம் ம் ஓகே. இந்த மென்தால்லாம் நல்லா ரிஃப்ரெஷிங்காக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம், ரிஃப்ரெஷிங்காக இருக்குங்கண்ணா. யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கு சில்லுன்னு ஒரு ஃபீலிங் இருக்கும்.
ஓகே. ம் ம் இதெல்லாம் என்ன ரேஞ்சஸ்லேருந்து கிடைக்குங்க?
இதெல்லாம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ் ஓடுதுங்கண்ணா.
ம் Okay.
Hundred M L ninety nine rupees வரும், செவன்ட்டி நைன் ருபீஸ் ஆஃபர் ப்ரைஸில் வரும். இப்போ நம்ம ஃபேஸ் வாஷஸ் பார்க்க போகிறோங்கண்ணா. மெயின் இது வந்து ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் பார்க்குறது வந்து க்ரீம் அண்ட் ஹனியோடது.
ஓகேங்க. ஓ
உங்களுக்கு ட்ரை ஸ்கின் இருக்கும் இல்லைங்கண்ணா, அவங்க வந்து அதை யூஸ் பண்ணலாம்.
ஆமாங்க.
மெயினாக பிரைட்னிங்க்கும் இந்த போயிட்டு வந்து அந்த பொல்யூஷன், வெளியே போயிட்டு வந்து அந்த பொல்யூஷன் எல்லாம் உங்களுக்கு இது பண்ணி பிம்பிள்ஸ் எல்லாம் கம்மி பண்ணி கொடுக்குங்கண்ணா அது cream and honey.
அந்த cream and honey அப்படின்ற Flavour. Okay.
ஆமாம் ஆமாங்க.
ஆ
அடுத்தது வந்து ரெட் ஒயினுங்கண்ணா.
ஓகேங்க.
ரெட் ஒயின் வந்து உங்களுக்கு நல்ல பிரைட்னிங் கொடுக்கும். எல்லாத்துக்குமே தெரியும் ஒயினோட இது பெனிஃபிட்ஸ் என்னன்னா குளிர்ச்சியும் உங்களுக்கு பிரைட்னிங் தான்.
ம் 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 ஓகே.
அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் அதில் வந்துடும். ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் அதில் இருக்கு நேச்சுரலாகவே.
ம் ம் ம்
அதனால உங்களுக்கு சீக்கிரமா வயசான மாதிரியெல்லாம் அதில் இருக்காது.
தெரியாதுங்க.
ம் அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து சார்கோல்னா.
ஆ ஓகேங்க.
சார்கோல் வந்து இந்த ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு நிறைய பிம்பிள்ஸ் இருக்கும்.
ம்
அவங்க வந்து இது தாராளமாக யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும்.
அந்த ஆயிலி ஸ்கின் வந்து குறைய ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா?
ஆயிலி ஸ்கின்னு தாராளமாக குறையாது. ஆக்சுவலாக அதுவும் சேம் சார்கோலோட பெனிஃபிட்ஸ் தான். நம்மளுக்கு இது ரொம்ப ட்ரை பண்ணாமல் உங்களுக்கு சாஃப்டன் பண்ணி கொடுக்குங்கண்ணா ஸ்கின்னை.
ம் ஓகேங்க.
அதுலேயே வந்து ஒயிட்னிங்க்குன்னே இருக்குங்கண்ணா ஸ்பெஷலாக ஒயிட்னிங் க்ரீம்.
ஃபேஸ் வாஷ்லேயே ஒயிட்னிங்க்கு.
ஆமாம் ஆமாம், ஒயிட்னிங் க்ரீம் யூஸ் பண்ணி ஒயிட்னிங் ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணால் இன்னும் பெஸ்ட் ரிசல்ட்ஸ் இருக்குங்கண்ணா.
ஆ ஓகேங்க. அண்ட் பாடி லோஷன்லாம்
இது வந்து பாடி லோஷன் நம்மக்கிட்ட அவைலபிள்.
அதுவுமே இருக்குங்க. இதில் ஏதோ ஃப்ளேவர்ஸ் இருக்குங்களா இல்லை ஒரே ஃப்ளேவர் தான்?
ஆமாங்கண்ணா, பாடி இல்லைங்கண்ணா, இதில் இப்போ நம்மகிட்ட செரி பிளாசம் ஃப்ளேவர் மட்டும்தான் இருக்குது.
ஓகேங்க. அண்ட் யூஸ் பண்ணுறதுக்குமே அந்த மேலே கேப் வந்து ஓகே.
பாடி லோஷன் ஆ பம்ப் பம்ப் மாடலில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஈஸி டு யூஸாக இருக்குங்கண்ணா.
ஓகேங்க.
இது வந்து ஜெல்லுண்ணா, ஜெல்லு ஆலுவேரா ஜெல். இது ஆக்சுவலாக ஸ்கின் டைப்பும் ஸ்கின்னுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் ஹேருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
இது இந்த இப்போ நம்ம ஃபேஸ் மாஸ்கே பார்த்துருப்போம், அது கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க. ஓ ஹேருக்குமே யூஸ் பண்ணலாம். ஆ
யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. இது அதுலேயே வந்து red wine flavour, saffron flavour இருக்குங்க.
இதுலேயே மூணு ஃப்ளேவர்ஸ் இருக்குங்களா?
மூணு ஃப்ளேவர்ஸ் இருக்குங்க.
ஓகேங்க.
இது வந்து லிப் பாமுங்கண்ணா, ஆர்கானிக் லிப் பாமு.
ஓகே.
ஆக்சுவலாக இது பேபிஸ்க்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அது மாதிரி இருக்கும்.
பேபிஸே யூஸ் பண்ணலாங்களா?
யூஸ் பண்ணலாம், தாராளமாக யூஸ் பண்ணலாம். இது டின்ட்டோட வருங்கண்ணா, உங்களுக்கு லைட்டாக அந்த ஷேடு கலரோட வரும் உங்களுக்கு.
அதனால நீங்கள் சீக்கில் அப்புறம் லிப்ஸில் நோஸில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டிண்ட்டாக யூஸ் பண்ணுவாங்களா நாம, அது மாதிரி கொஞ்சம் ஷேடுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஆர்கானிக்குங்கிறனால உங்களுக்கு பெனிஃபிட்ஸும் இருக்குங்கண்ணா. கண்டிப்பாக பிக்மெண்டேஷன் எல்லாம் கம்மி பண்ணும். இதில் செரி பிளாசம் ஒன்று இருக்குங்கண்ணா, அது வந்து லைட் ஷேடில் வரும். இது வந்து கொஞ்சம் லிப்ஸ்டிக் மாதிரியே உங்களுக்கு இருக்கும்.
ஸோ இது வரைக்கும் பார்த்த ப்ராடக்ட்ஸ் மட்டும் கிடையாது, இவங்ககிட்ட இந்த மாதிரி ரா மெட்டீரியல்ஸுமே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க. உங்களுக்கு ரா மெட்டீரியல்ஸாக வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதுவுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா கீழே வந்து அவங்களோட நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா வெப்சைட்டில் கூட நீங்கள் ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெப்சைட் என்னடா, என்ன வெப்சைட்ரா? வெப்சைட்டோட பேர் சொல்லு.
Sweet memory.
வெப்சைட்னா என்னது? ஸோ வெப்சைட்டும் வந்து கீழே வந்து இருக்குது. வேணும் அப்படின்னா வெப்சைட்டில் கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க தானே?
ஆமாம்.
யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க தானே? யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கனாலும் அவங்களோட அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஸோ வியூவர்ஸ்க்கெலாம் பாய் சொல்லிடுறியா?
Bye.
Happy Christmas.
Happy Christmas.
Okay, bye சொல்லிடு. பாய்.